நாமளும் அடிக்கடி சொல்லிட்டோம் என்ன அப்படின்னா வந்து சிறகடிக்க ஆசையில் ஃபில்லர் வைக்க ஆசைன்னு சொல்லிட்டு பல நேரங்களில் பல ஃபில்லர்களை போட்டுட்டு தான் இருப்பாங்கன்ட்டு அதுக்கு வேறு வழியே இல்லைங்கிறாங்க. ஒரு மெகா சீரியல் அப்படின்னா அப்படி தான். ரோஹிணி அப்படிங்கிறவங்க எப்போ மாட்டுவாங்க மாட்டுவாங்கன்ட்டு இருந்துச்சு. பாதி உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமே போர் அடிக்குதுன்னு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்படி தான் கதை போகும்னு நமக்கே வர புரிய வைக்கிறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு அதிரடியான சம்பவமாக இப்போ என்ன நடந்திருக்குன்னா, முத்துவுடைய பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டார் நைட்டோட நைட்டாக வந்து இந்த சிட்டி அவரோட ஆட்களோட வந்து. அவரோட புது பிளான் என்ன அப்படின்னா வந்து வேணும்னே அவரோட அடியாட்களை அனுப்பிவிட்டு இவரை முத்துவை வம்பெடுத்து அந்த கார் போயிட்டு இருக்கும்போது வந்து வேகமாக போகணும். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு பிரேக் ஒயரை கட் பண்ணாலும் பிரேக் ஆயில் இருக்கும் ஆல்ரெடி. அதனால் வந்து அந்த ஆயில் ஃபுல்லாக தீரணும். தீர்ற வரைக்கும் நம்ம வந்து அவனை வேகமாக ஓட்ட வைக்கணும். நீங்கள் அவனை வம்பிடுத்து அவனை உங்களை துரத்த விட்டுட்டு ஒரு கட்டத்தில் வந்து அவன் வேகமாக போகும்போது பிரேக் ஒர்க் ஆகாது. அப்போ தான் வந்து எங்கேயா இடித்து மொத்தமாக வந்து முத்துவோட கதை காலி ஆகும்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு நடுவில் இப்போ வந்து இந்த ஆசிரமத்துக்கு துணி கொடுக்கறலாம் கொடுக்க மாட்டேன்னு இவங்க சொல்ல அந்த பிரச்சனையெல்லாம் நடந்து முடிஞ்ச ஒரு ரோகிணியெல்லாம் அவமானப்படுத்தினதுக்கு பிறகு இப்போ கடைசியில் வந்து சரி விடு, டம்ளர் டீ டம்ளர் கூட 30 டம்ளராக வாங்கி வச்சுக்கோ, அம்மா தான் ஒரு தடவை அவங்க யூஸ் பண்ணதை யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்களே அப்படின்லாம் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காரு முத்து. பண்ணிட்டு இவர் கீழே கிளம்பி வராரு. வரும்பொழுது பார்த்தா அந்த ஆட்கள்லாம் ரெடியாக வெயிட் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகிடுது அப்படின்னா வந்து இவருக்கு வந்து நிறைய பையெல்லாம் கொடுக்குறாங்க மீனா. என்னென்னா வந்து இந்த மாலையெல்லாம் கொண்டு போயிட்டு வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துருங்க, அமுதாக்காட்ட கொடுத்துருங்க, நீங்கள் அந்த ஆசிரமத்தை கொண்டு போய் இதெல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த அமுதாக்காவே வந்துடுறாங்க. ஸோ அதெல்லாம் இவங்கள்ட்ட கொடுத்துட்டு சரி இவ்வளோ டைம் ஆகிடுச்சு சாப்பிட்டே போயிடுங்க அப்படின்னு மேலே முத்துவை கூப்பிட்டு வந்தால் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ருதி நான் சமைக்கிறேன், உப்புமா நான் வீடியோ பார்த்து சமைக்கிறேன்னு அவங்க இதையே சமைச்சிட்டு இருக்காங்க. வேணாமா வேணாமா உப்புமாவா தப்புமாமா அப்படின்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுதே கடைசியில் வந்து சாப்பாடை கொண்டு வந்து கொடுக்க உப்புமா அப்படியே கல் மாதிரி இருக்குது. அதை எல்லாரும் இவங்கெல்லாம் நல்லவர்களெல்லாம் வந்து பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கெட்டவர்களான மனோஜ் அண்ட் விஜயாலாம் வந்து விஜயா கொஞ்சம் சமாளித்தாலும் மனோஜ் வந்து நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது ரோஹிணி ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. சரத்குமார் சூரியவம்சம் படத்தை நிற்கிற மாதிரி ஓரமாக நிற்கிறாங்க. டக்குன்னு வந்து இப்போ இவரே ஊட்டி விட்டுறாரு, ஒரு வாய் இந்தா சாப்பிடு அப்படின்னு கொடுத்துட்றாரு. இப்போ ரவியே வந்து ஸ்ருதிக்கு அப்புறம் தான் அவங்க என்ன செஞ்சாங்கிறது புரியுது, இனிமேல் கற்றுக்கிறாங்கிறாங்க. இதுக்கு நல்ல ஒரு முட்டை கடைக்காரர் தெரியாமல் வந்து முட்டையெல்லாம் சைக்கிளில் கொண்டு வந்து இவருடைய முத்துவோட காரில் இடிச்சிடுறாரு. அவர் பாவம் அவரும் கஷ்டப்படுறவர் தானேன்னு முத்து மீனா அனுப்பி விட்டுட்டு நம்மளே அந்த காரை கழுவிக்கலான்னு சொல்லி கீழே போகிறாங்க. இந்த எல்லா சம்பவங்களுக்கு பிறகு இந்த துரத்துற சம்பவம் இதெல்லாம் வந்து அடுத்த வாரம் தான் வரப்போகுது. அடுத்த வாரம் வந்து எப்படியும் வந்து இவர் தப்பிச்சுக்கிட்டு என்ன நடக்க போகுது அடுத்துங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.